இளம் வயதில் முடி நரைப்பதற்கு எந்த வைட்டமின் சத்து குறைபாடு காரணம்? Option A vitamin A, option B vitamin B twelve, option C vitamin C, option option D vitamin D. இளம் வயதில் முடி நரைப்பதற்கு எந்த வைட்டமின் சத்து குறைபாடு காரணம்? சரியான பதில் option B vitamin B twelve. இரண்டாவது கேள்வி, இந்திய நீல புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option A Vishal Tiwari, option B Arun Krishnan, option C M S Swaminathan, option D Durgesh Patel. இந்திய நீல புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி அருண் கிருஷ்ணன். மூன்றாவது கேள்வி, திருக்குறளில் அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? ஆப்ஷன் ஏ நான்கு அதிகாரங்கள், ஆப்ஷன் பி இருபது அதிகாரங்கள், ஆப்ஷன் சி பதிமூன்று அதிகாரங்கள், ஆப்ஷன் டி ஒரு அதிகாரம். திருக்குறளில் அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? சரியான பதில் ஆப்ஷன் பி இருபது அதிகாரங்கள். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். மும்பை வாங்கடே மைதானத்தில் யாருடைய சிலை நிறுவப்பட்டுள்ளது? Option A Sachin Tendulkar, option B Sunil Gavaskar, option C Mahendra Singh Dhoni, option D Virat Kohli. Mumbai Wankhede மைதானத்தில் யாருடைய சிலை நிறுவப்பட்டுள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ சச்சின் டெண்டுல்கர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங் our videos.